ட்ரம்ப் போட்ட புது ரூல்ஸ் அமெரிக்காவுக்கு அடிபணிய மறுத்து இந்தியா மீட்டிங்கிலிருந்து வெளியேறியதா? என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தை திடீர்னு நின்று போனதா முன்னாள் நிதித்துறை செயலாளர் சுபாஷ் கார்க் சொல்லியிருக்காரு. காரணம், ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யற பொருட்களுக்கு 50% கூடுதல் வரி விதிச்சிருக்கிறாராம். ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குறது தான் இதுக்கு காரணமா அவர் சொல்றாரு. ஆனா ட்ரம்போட இந்த நடவடிக்கை பொருளாதார யதார்த்தம் இல்லை, வெறும் அரசியல் நாடகம் அப்படின்னு சுபாஷ் கார்க் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா ரஷ்ய எண்ணெய் வாங்குறதால இந்தியாவுக்கு கிடைக்கிற லாபம் வெறும் 2.5 பில்லியன் டாலர் தான். ஆனா ட்ரம்ப் அதை 25 பில்லியன் டாலர்னு பெருசா காட்டி இந்தியாவை தண்டிக்கிற ஒரு ஆயுதமா பயன்படுத்த நினைக்கிறார். இதனால கடுப்பான இந்தியா அமெரிக்காவோட வரி அழுத்தங்களுக்கு அடிபணியாம பேச்சுவார்த்தையிலிருந்து வெளியேறிட்டதா சொல்லப்படுது. இதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி பிரதமர் மோடி சீனா அதிபர் ஜி ஜின்பிங்கோட பேச்சுவார்த்தை நடத்தினது உலக கவனம் பெற்றிருக்கு. அமெரிக்கா போடுற புது ரூல்ஸ்க்கு இந்தியா அடிபணியலன்னு சொல்றது உண்மையா? இல்ல அரசியல் காரணங்களுக்காக இந்த மாதிரி பேச்சுகள் கிளம்பியிருக்கா? உலக அரசியல் மேடையில இந்தியாவோட இந்த துணிச்சல் சரியா தப்பா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.